வணக்கம் நண்பர்களே, welcome to Officers TNPSC. நான் ராஜா காளிமுத்தன். Officers TNPSCயில் ஒரு புது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்கிறோம், லைவ் குவிஸ், நேரடியாக ஒரு குவிஸ்.
எல்லா வெள்ளிக்கிழமை எவ்ரி ஃப்ரைடே அட் 6 PM. இதில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நம்மளுடைய Officers TNPSC YouTube channel வழியாக கேட்கப்படும். கேள்விகளுக்கு நீங்கள் விடை அளிப்பது, வே டு ஆன்சர் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் ஆன்சர் பண்ணாலே போதும். இது என்ன, இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதை வாங்க பார்த்துடலாம். ஆப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா கஹூத். டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்கை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த கஹூத் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு 7 டிஜிட் 7 டிஜிட் பின் கேட்கும். அதுவும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அந்த பின்னை நீங்கள் இன்புட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களை யூசர் நேம் கிரியேட் பண்ண சொல்லுவோம். யூசர் நேம், இதில் யூசர் நேம் எப்படி கிரியேட் பண்ணுறது? இதில் 2 பகுதிகள் இருக்குது யூசர் நேமில். ஒரு பகுதி பெயர் RAJA ராஜா. ரெண்டாவது பகுதி உங்களுடைய மொபைல் நம்பருடைய கடைசி 4 டிஜிட் 8540. அப்போ யூசர் நேம் என்ன? RAJA 8540. இப்போ யூசர் நேம் கிரியேட் பண்ணிட்டீங்க. வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு இப்போ நீங்கள் லாகின் பண்ண உடனே என்ன ஆகும்னா, யூடியூப் சேனலில் நீங்கள் எங்களுடைய கொஸ்டின்ஸை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எத்தனை கேள்விகள் கேட்போம்? 10 கேள்விகள். 8 கேள்வி, 8 கொஸ்டின்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் 2 கேள்வி ஜென்ரல் தமிழ்லையும் இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் எப்படி உங்களுக்கு காட்டும்னா, ப்ளூ கலர் இருக்கும், அதுக்குள்ள வட்டம், சதுரம் எதுவாக கூட இருக்கலாம். அது மாதிரி 4 ஆப்ஷன் இருக்கும். இந்த 4 ஆப்ஷனில் நீங்கள் கரெக்ட் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணணும். சீக்கிரம் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள், லேட்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு கம்மியான மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஒரு ஒரு கேள்விக்கும் என்ன போடுவோம்? லீடர் போர்டு போடுவோம். அதன் பிறகு கடைசியில் யார் இந்த லீடர் போர்டில் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து Officers TNPSC வழியாக. இதில் சில தோழர்கள் வந்து கேட்கலாம், எனக்கு ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, வேற என்ன வழி இருக்குது? அதுக்கு உங்களுக்காகவே தனியாகவே ஒரு வழி உருவாக்கியிருக்கிறோம். ஒரு QR கோடு உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ஒரு யூசர் நேம், அதன் பிறகு நீங்கள் குவிஸுக்கு நேரடியாக உள்ளே வந்துடலாம். இந்த குவிஸ் இனிமேல் Officers TNPSCயில் வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே 6 PM நடத்தப்படும். இந்த குவிஸில் மிக முக்கியமான நல்ல கேள்விகள், தரமான கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். கேள்விகள் சிம்பிள் இங்கிலீஷ்லையும் புரியும்படியான தமிழ்லையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாருங்கள், நல்லபடியாக குவிஸ் அட்டன் பண்ணுங்க. TNPSC பரீட்சைகளை இந்த வருடம் 2024 ஜெயிப்பதற்கு இது எங்களுடைய ஒரு initiative. Welcome. Thank you and have a good day.
Evening students. So Officers TNPSC குவிஸ்க்கு உங்களை இந்த மாலை நேரத்தில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குவிஸில் கலந்துருக்க வந்திருக்கவங்க எல்லாரையும் அகாடமி சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ நம்ம வந்து குவிஸ்க்கு போகிறோம். ஸோ இந்த குவிஸ் வந்து மெயினாக சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். எல்லா அதாவது சயின்ஸோட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதுலேருந்து வந்து கொஷின்ஸ் வர போகிறோம். ஸோ இப்போ நம்ம முதல் கொஷின்ஸுக்கு போகலாமா? ஸோ ஃபஸ்ட் கொஷின்ஸ் வந்து, முதல் கொஷின்ஸ் வந்து what is the unit for measuring sound? அதாவது நம்ம சப்தம் இருக்கு இல்லையா, அந்த சத்தத்தை எழுப்புவதே நம்ம வந்து எந்த இன்டர்நேஷ்னல் யூனிட்டால் மெஷர் பண்ணுறோம், அளவிடுறோம். அதாவது ஒலியை அளவிடக்கூடிய சர்வதேச அளவீடு எது அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆப்ஷன் ஏல ஹெட்ஸ், ஆப்ஷன் பியில் டெசிபிள், ஆப்ஷன் சியில் ஃபேரடே, ஆப்ஷன் டியில் செமன்ஸ். ஸோ 4 ஆன்சர் சொல்லிட்டேன். Hertz, S, okay. So நிறைய மாணவர்கள் வந்து டெசிபிள்ஸ் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க. அது சரியான விடை. பொதுவாக இப்போ நம்ம வந்து கான்வர்சேஷன் ஒரு ரூமில் வந்து சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு நார்மல் சவுண்ட் வந்து ஒரு 50 டெசிபிள் இல்லை 60 டெசிபிள் சொல்லுவோம். ஒரு 80 டெசிபிளுக்கு மேலே போனால் நம்மளோட காதோட அந்த கேட்கும் திறனானது பாதிக்கப்படும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொஷின்ஸ் போகிறோம். ஸோ இதில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்கிறது வந்து தம்பி, அவரை தொடர்ந்து பாபர் குப்புசாமி, அதுக்கப்புறம் யாழினி கார்த்திக், முகில் கார்த்திக். இந்த வரிசையில் வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த 30 செகண்ட்ஸ் ஆன்சர் யார் வந்து ஃபாஸ்ட்டாக ரொம்ப பண்ணுறீங்களோ அவங்க வந்து மேலே இந்த ரேங்கோட மேலே டாப்பில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். ஓகே, ஸோ அடுத்த கொஷின்ஸ் வந்து இன்னும் நீங்கள் எவ்வளோ ஷார்ட் டைமில் வந்து ஆன்சர் பண்ணீங்களோ அவ்வளோதுக்கு நீங்கள் மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே, உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த ரெண்டாவது கொஷின்ஸுக்கு போகலாமா? ஸோ ரெண்டாவது கொஷின்ஸ் வந்து at what degrees Celsius and Fahrenheit read the same? Option A -40 degree, option B 0 degree, option C 32 degree, option D 40 degree. எந்த குறிப்பிட்ட டிகிரி, அதாவது டிகிரி நிலையில் செல்சியஸும் ஃபாரன்ஹீட்டும் ஒரே அளவாக கருதப்படும் அப்படின்றது கேள்வி. -40யா, இல்லை 0 டிகிரி, இல்லை 32 டிகிரி, இல்லை 40 degree? Which is correct answer?
Right. So I think around 8 students வந்து you answered correct answer. So -40 degree இருக்கும்போது செல்சியஸும் ஃபாரன்ஹீட்டும் ஒரே சமமாக கருதப்படும். ஸோ இது வந்து நிறைய மாணவர்கள் வந்து சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அதில் வந்து யார் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதில் வந்து கண்மணி தேவி ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அவரை தொடர்ந்து தேப், அதுக்கப்புறம் சம்பா, கீர்த்தனா, சிக்ஷா, இவங்க 5 பேரும் வந்து அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் சொல்லியிருக்கீங்க. இப்போ போன லாஸ்ட் கொஷின்ஸோட இந்த கொஷின்ஸ் வந்து அந்த ஆர்டர் வந்து மாறி இருக்குது. ஸோ மீண்டும் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். So now we are moving for third questions. So மூணாவது கொஷின்ஸ் போகிறோம். Which instrument is used to measure the blood pressure of human? இப்போ நம்ம டாக்டர்கிட்ட செக்கப் போகிறோம். நம்மளோட பிளட் ப்ரெஷரை டாக்டர் நம்மளை எந்த மிஷின் வச்சு கணக்கிடுறார்? Lactometer option A, sphygmomanometer option B, thermometer option C, stethoscope option D. Which is right answer? Right. So questions வந்த உடனே எஸ், நிறைய பேர் வந்து உடனே இம்மிடியட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த வந்து நீங்கள் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸ்பிக்மனோமீட்டர். ஸோ நம்ம டாக்டர்கிட்ட போனோடனே நம்மளோட பிளட் ப்ரெஷரை பார்க்குறதுக்கு யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ஸ்பிக்மனோமீட்டர். இது நம்ம வந்து 120/8 வந்து நார்மல் பிபின்னு சொல்கிறோம். அதோட ஹையராக இருந்தால் 140 to 100 இருக்கும்போது வந்து ஹை பிபினும், 110 to 70 இருக்கிறது வந்து லோ பிபி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். நம்மளோட இதயம் வந்து எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத டாக்டர்ஸ் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணுங்க, அவரால் இதை வந்து கரெக்டாக கணக்கிட முடியுது. ரைட். இதில் வந்து நிறைய பேர் வந்து ஆன்சர் வந்து சொல்லியிருக்கீங்க. அண்ட் ஸோ கண்மணி ரைட், இதுலேயும் தேவ் தான் வந்து ரொம்ப சீக்கிரம் சொல்லியிருக்காரு. அவரை தொடர்ந்து கண்மணி தேவி, அதே மாதிரி சம்பா, தென் சிக்ஷா, ஜசீரா, இவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் best wishes. Now we are moving for question number 5. So பொதுவாக நம்ம sorry, question number 4. Which among this is also known as dry ice? Option A, solid carbon dioxide. Option B, solid carbon monoxide. Option C, liquid oxygen. Option D, solid carbon. எது வந்து எஸ், இது வந்து ட்ரை ஐஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது திட நிலையில் உள்ள ஐஸ் அப்படின்னு கீழ்கண்ட 4 கேஸில் எதை வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். I think இது வந்து கொஞ்சம் கண்டஸ்டன்ட் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்கீங்க. ஏன்னா option A correct answer, carbon dioxide, solid carbon dioxide தான் சரியான இது. இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், சீ ஃபுட் இதெல்லாம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து இந்த சாலிட் கார்பன் டை ஆக்சைடை வந்து ரொம்ப நாள் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். அதில் வந்து பொருட்களை பாதுகாக்க முடியும். ஸோ அதை வந்து ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறோம். இது நிறைய பேர் வந்து நீங்கள் என்னென்னா லிக்விட் ஆக்சிஜன் இல்லைன்னா சாலிட் கார்பன் டை ஆக்சைடு ரெண்டுமே வந்து ஈக்குவலாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து solid carbon dioxide. So யார் அந்த 5 பேர் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க? தேவ், அவரை தொடர்ந்து வந்து சம்பா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்ஷா, முகில், தம்பி, இவங்க 5 பேரும் அந்த கரெக்டான ஆன்சர் பண்ணுவாங்க. ப்ளஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணது வந்து தேவ், அவரை தொடர்ந்து மற்றவங்க பண்ணியிருக்கீங்க. ஓகே, மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ கொஷின் நம்பர் 5க்கு போகிறோம். Which is lighter non flammable gas used in balloons and airships? Option A hydrogen, option B helium, option C argon, option D xenon. அதாவது பலூனில் எந்த கேஸை வந்து பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது முக்கியமான questions. Hydrogen, helium, argon, xenon. So பொதுவாக நம்ம வந்து மந்த வாயுக்களை பயன்படுத்துகிறோம். ஏன்னா மற்ற வாயுக்கள் வந்து காற்றோட ரியாக்ட் பண்ணி அது வெடிக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். ஹீலியம் வந்து அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாது. அது ஒரு முக்கியமான இனர்ட் கேஸ்ன்றதால, ப்ளஸ் மோரோவர் ரொம்ப டைட்டாக ஐ மீன் லைட்டாக இருக்கிறதால அதிகமாக ஹீலியத்தை பயன்படுத்துகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 7 ஸ்டூடெண்ட், மோர் தென் 7 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. தேவ் வந்து மீண்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க, இது பண்ணியிருக்காரு. அவர் தொடர்ந்து சம்பா, சிக்ஷா, முகில், தம்பி இவங்க எல்லாம் சரியான ஆன்சர் சொன்னவங்க. So question number 6, next question move ஆகிறோம். Which of these alloys is used to making magnets? சாதாரண ஒரு கொஷின்ஸு. மேக்னெட் செய்ய பயன்படுத்துறதுக்கு எந்த அலாய் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றது. Option A duralumin, option B alnico, option C gun metal, option டியில் பெல் மெட்டல். அதாவது மேக்னெட் செய்கிறதுக்கு எதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது கொஷின்ஸு. இதில் வந்து நீங்கள் 4 ஆப்ஷனில் எஸ் ரைட், நிறைய பேர் வந்து அல்னிகோ சொல்லியிருக்கீங்க ஆன்சரை. It is correct answer. So அது வந்து ஒரு அக்ரனிம். What is alnico அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நேச்சுரலாக அந்த மாதிரி ஒரு அலாய் இல்லை. அல்னிகோன்றது என்னென்னா ஏஎல் அலுமினியம், என்ஐ வந்து நிக்கல், சிஓன்றது கோபால். ஸோ அல்னிகோன்றது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் அலாய். அதுதான் வந்து நம்ம நேச்சுரல் மேக்னெட் செய்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். இதில் சரியான ஆன்சர் சொன்ன 5 பேர் வந்து தேவ், அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்காரு. அவர் தொடர்ந்து சம்பாவும், சிக்ஷா, முகில் அவரை ஃபாலோ பண்ணி தம்பி சொல்லியிருக்காரு. மீண்டும் உங்களுக்கு all the best. Right, question number 7க்கு போகலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபிசிக்ஸ் கொஷின்ஸ் பார்ட்ட பார்த்தோம். இப்போ வந்து பயாலஜிலேருந்து சில கொஷின்ஸ் கேட்க போகிறோம். What is the other name for sea wasp, the most poisonous animal than any other on the earth? உலகத்திலே அதிகமாக பாய்சனஸ் இருக்கக்கூடிய விலங்கு எதுன்னு கேட்டிருக்கோம். King cobra, fox jellyfish, anaconda snake, manta ray. So இதில் எது ரொம்ப ஹைலி பாய்சனஸ் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட்டே இல்லை. எஸ், ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பி ஃபாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் வந்து ஆன்சர் சரியான ஆன்சராக லாக் பண்ணியிருக்கீங்க. இது கரெக்டான ஆன்சரு. இப்போ இந்தியாவில் வந்து ஸ்டீவ் இர்வின், ஆஸ்திரேலியாவில் ஒரு ஃபேமஸான கிரக்கடைல் ஹண்டர், ஒரு நேச்சுரல் கன்சர்வேஷன் பயாலஜிஸ்ட். ஸோ நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஷூட்டில் கேரளா சைடு இருக்கும்போது இறந்து போயிட்டார் ஆக்சுவலி. ஸோ முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இது. அதனால் there is no proper treatment for jellyfish. Even இது ரொம்ப நாளைக்கு தோன்றிய உயிரினமாக கருதப்படுது. கிங் கோப்ரா விட ரொம்ப ஹைலி பாய்சனஸ் அனிமல் வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷோட பாய்சன். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் சொன்ன தேவ், முகில், சம்பா, சிக்ஷா அண்ட் தம்பி 5 பேருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மற்றவங்களும் இதில் இன்னும் ஃபாஸ்ட்டாக வர ட்ரை பண்ணலாம். ரைட், கொஷின் நம்பர் 8க்கு போகிறோம். இப்போ நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. Which bird is the fastest flying one in the world? உலகத்துலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்கிற பறவை எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஆப்ஷன் ஏல அல்பட்ராஸ், ஆப்ஷன் பியில் ஷிப், ஆப்ஷன் சியில் பால்ட் ஈகிள், ஆப்ஷன் டியில் மியூட் ஸ்வான். ஸோ எந்த பறவை ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்குது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் கரெக்டான நல்லா யோசித்து ஆன்சர் பண்ணலாம். இது வந்து இதனோட நேமில் வந்து நான் ஒரு க்ளூ சொன்னால் நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ரைட், நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க. இப்போ நான் என்னோடய க்ளூ சொல்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து அல்பட்ராஸ் போட்டிருக்கீங்க, அது வந்து சரியான ஆன்சரில். அதுக்கப்புறம் 4 பேர் வந்து ஷிஃப்ட்டு போட்டிருக்கீங்க. இப்போ மாருதியோட ஷிஃப்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பிராண்டட் கார். ஷிஃப்ட்டுன்றது தான் அந்த பேர்டோட பறவை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹைட்டில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. ஈவன் அது தூங்குறது, சாப்பிட்றது, ரெஸ்பிரேஷன், அது மேட்டிங் பண்ணுறது எல்லாமே வந்து ஏர்லேயே பண்ணும் அப்படின்னு சயின்டிஸ்ட் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் 70 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் பறக்கக்கூடிய ஒரு பறவை ஷிஃப்ட். ஆல்பட்ராஸ் வந்து பெரிய பறவை. அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்கிற பறவை இல்லை, அது ஒரு கடல் பறவை. ரொம்ப சைஸில் ரொம்ப பெருசாக இருக்க பறவை தான் ஆல்பட்ராஸ். ஸோ சரியான ஆன்சர் ஷிஃப்ட். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். 5 பேர். சிக்ஷா, எஸ், இந்த ரவுண்டில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. தேவ் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் இதில் வந்து செகண்டாக பண்ணியிருக்காரு. முகில் தொடர்ந்து அவரும் நிறைய ஆன்சர் பண்ணியிருக்காரு. சம்பா அண்ட் தம்பி, மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள். எஸ், அடுத்த கொஷின்ஸ் போகிறோம். Which creature or any ஏதாவது இந்த உயிரினத்தில் தோன்றிய உயிரினங்களில் has the shortest life span on the earth? கீழ்கண்ட இந்த உயிரினங்களில் எது ரொம்ப உலகத்தில் ரொம்ப குறைந்த நாள் உயிர் வாழக்கூடியது அப்படின்னு கேட்டிருக்கு. Option A house fly, option B may fly, option C dragon fly, option D butterfly. So 4 இது சொல்லியிருக்கோம். எஸ், நிறைய பேர் வந்து ஆப்ஷன் பி மேஃப்ளை வந்து சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஒரு ஊசி தட்டான் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப சின்ன பூச்சி. இதனோட லைஃப் ஸ்பான் வந்து ஒன் டே, பிஃபோர் ஒன் டேயில் அது பிறந்து ஒன் டேயில் இறந்து போயிடும். ஏன் அதுனா அதுக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் இல்லை. அதனோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஃபுல்லாக ஏர் எம்டி ஏர் தான் இருக்கும். மவுத் பார்ட்ஸ் வந்து சரியாக எதுவும் சாப்பிட முடியாது. ஆல்ரெடி அதனோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஃபுல்லாக ஏர் இருக்கிறதால அது வித்தின் ஒன் டேயில் பிறந்து அன்றைக்கி ஒரு நாள்லேயே இறந்துடும். So mayfly is the correct answer. So நிறைய பேர் அதை வந்து ஆன்சர் கரெக்டான ஆன்சராக சூஸ் பண்ணியிருக்கீங்க. யார் யார் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னா மீண்டும் சிக்ஷா வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அவரை தொடர்ந்து தேவ், முகில், சம்பா, தம்பி, இந்த 5 பேரும் வந்து அந்த ஃபாஸ்ட்லேருந்து ஸ்லோவில் ஆன்சர் பண்ணுவாங்க. எஸ், ஒரு குறிப்பிட்ட பேர் மீண்டும் வரீங்க. சில பேர் இன்னும் கொஞ்சம் நல்லாவே ட்ரை பண்ணலாம். ரைட், 10th question போகிறோம். இது ரொம்ப உலகத்தையே பிரட்டி போட்ட ஒரு புக்குன்னு சொல்கிறோம். Origin of Species is famous book in 19th century. One of the famous சயின்டிஸ்டோட book. அது யாரோட புக்குன்னு சொல்லியிருக்கோம். Gregor Johann Mendel, Hugo de Vries, Carolus Linnaeus, Charles Darwin. Yes, நிறைய பேர் வந்து ஆப்ஷன் டி வந்து சார்லஸ் டார்வின் சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷீஸ் அப்படிங்கிற புக் வந்து 1859 சார்லஸ் டார்வின் வந்து அந்த HMS Beagle அப்படிங்கிற ஒரு ஷிப்பில் 1829லேருந்து 1835 வரைக்கும் ஒரு 6 இயர்ஸ் ட்ராவல் பண்ணி நிறைய இடங்களை வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணுறாரு. அங்கே நிறைய பார்க்குற பிளான்ஸ் அனிமல்ஸ்லாம் கம்பைல் பண்ணி ஒரு அரௌண்டு 25 இயர்ஸ் கழிச்சு அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறாரு. ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியல் புக்.
First proper book on evolution. அதில் நிறைய எவல்யூஷன் பற்றி முத முதலாக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு புத்தகமாக கருதப்படுது. ரொம்ப ஃபேமஸான புக்கு. ஈவன் தோ அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் புக்காக இருந்தாலும் அது முக்கியமான ஒரு பரிணாமத்தோட முக்கியமான புக்காக கருதப்படுது. ஸோ நிறைய மாணவர்கள் வந்து ஆரிஜின் சார்லஸ் டார்வினை வந்து இது பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் கலந்து முகில் வந்து தேர்டு பொசிஷன் வந்திருக்காரு. Second Shiksha second position, first place by Dev. So Dev வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனு, செகண்ட் பொசிஷன் வந்து சிக்ஷா, தேர்டு வந்து முகில் வந்திருக்காரு. ஸோ இந்த குவிஸில் கலந்துக்கிட்டு வின் பண்ணவங்க 3 பேருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே இன்ஸ்டியூட்டோட சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி குவிஸ் அட்டன் பண்ணணும். ஸோ நாளைக்கு இன்ஸ்டியூட்டில் முக்கியமான ஒரு இது பண்ணியிருக்கோம். ஒரு கூகுள் ஃபார்ம்ஸ் இருக்குது. அதனோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஐ மீன் கூகுள் ஃபார்ம்ஸில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டுமாரோ 10 to 1 நீங்கள் you have to come and write your mock test. Group 1 next week நடக்க போகிற எக்ஸாமோட மார்க் டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் கூகுள் ஃபார்மில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு you can come and write your mock test in institute. Then another ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, TNPSC Group 2ஓட கிராஷ் கோர்ஸ் வந்து ஜூலை 10 ஆரம்பிக்குது. அதுக்கும் நீங்கள் you can contact institute either by phone or email and any other methods. Okay, thank you. See you.